அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி மூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய பதிவு ஊழல் வழக்கில் பெண் அதிகாரியின் தண்டனை பற்றிய பிரச்சனை. மதுரை உயர்நீதிமன்றம் மேல்முறையீடு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. நியாயமற்ற கால அவகாசத்திற்கான குற்றவியல் வழக்கை நீட்டிப்பது மனநல சிறை தண்டனைக்கு சமம். ஊழல் வழக்கில் பெண் அதிகாரியின் தண்டனையை உச்சநீதிமன்றம் குறைத்துள்ளது. தீர்ப்பு நாள் பார்த்தோம்னா இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வாங்க அந்த வழக்கினுடைய முழு விவரத்தையும் பார்க்கலாம். நியாயமற்ற கால அவகாசத்திற்கான குற்றவியல் வழக்கை நீட்டிப்பது மனநல சிறை தண்டனைக்கு சமம். ஊழல் வழக்கில் பெண் அதிகாரியின் தண்டனையை உச்சநீதிமன்றம் குறைத்துள்ளது. மாண்புமிகு நீதியரசர்களின் புதிய தீர்ப்புகள் இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஊழல் தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டின் கீழ் மேல்முறையீட்டாளரின் தண்டனையை உறுதி செய்த உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் குற்றவியல் மேல்முறையீடு தாக்கல் செய்யப்பட்டது. மத்திய கலால் வரி ஆய்வாளராக நியமிக்கப்பட்ட எழுபத்தி ஐந்து வயது பெண் ஒருவருக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை ஊழல் வழக்கில் அவர் ஏற்கனவே அனுபவித்த காலமாக குறைத்துள்ளது உச்சநீதிமன்றம். ஒரு குற்றவியல் வழக்கை நியாயமற்ற காலத்திற்கு நீட்டிப்பது ஒரு வகையான துன்பம் என்றும் அது மனரீதியாக சிறைவாசம் அடைவதற்கு சமம் என்று உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஆம் ஆண்டு ஊழல் தடுப்புச் சட்டத்தின் பிரிவு ஏழு பிரிவு பதிமூணு இரண்டின் கீழ் மேல்முறையீட்டாளரை குற்றவாளி என அறிவித்த சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையின் தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் குற்றவியல் மேல்முறையீடு தாக்கல் செய்யப்பட்டது. நீதிபதிகள் என் வி அஞ்சாரியா மற்றும் நீதிபதி அதுல் எஸ் சத்துர்கர் ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் இந்த வழக்கில் மேலே எடுத்துக்காட்டப்பட்டுள்ள அம்சங்கள் சம்பவம் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது என்றும் விதவை மேல்முறையீட்டாளரின் வயது எழுபத்தி ஐந்து என்றும் அவர் தனியாக இருக்கிறார் என்று கூறுவதால் அவர் மீண்டும் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டிய அவசியமில்லை என்று நீதிமன்றம் கருதுகிறது. உண்மைகள் மற்றும் சூழ்நிலைகளின் மொத்தத்தில் அவர் ஏற்கனவே அனுபவித்த சிறை தண்டனை போதுமானதாக போதுமான தண்டனையாக கருதப்படுகிறது என்று தீர்ப்பளித்தது. ஒரு குற்றவியல் வழக்கை நியாயமற்ற காலத்திற்கு நீட்டிப்பது ஒரு வகையான துன்பம். அத்தகைய நடவடிக்கைகளை எதிர்கொள்ளும் நபருக்கு இது மனரீதியாக சிறை தண்டனைக்கு சமம். குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு தனது தண்டனை மற்றும் தண்டனைக்கு எதிராக மேல்முறையீடு செய்து வழக்கின் தலைவிதிக்காக தினமும் காத்திருக்கும் ஒருவருக்கு துன்பத்தின் நேரத்தை செலவிடுகிறது. இன்றைய நீதி நிர்வாக முறையில் நடவடிக்கைகள் பெரும்பாலும் நியாயமற்ற முறையில் நீடித்து வருகின்றன. எனவே தாங்க முடியாத அளவுக்கு நீண்ட காலம் கடந்து செல்வதே அந்த நபரை மனவேதனைக்கு ஆளாக்குகிறது என்று பெஞ்ச் மேலும் கூறியது. மேல்முறையீட்டாளர் சார்பாக மூத்த வழக்கறிஞர் வி சிதம்பரேஷ் ஆஜரானார். எதிர்மனுதாரர் சார்பாக மூத்த வழக்கறிஞர் ஆர் பாலா ஆஜரானார். உண்மை பின்னணி: மேல்முறையீட்டாளர் மத்திய கலால் ஆய்வாளராக பணியாற்றி வந்தார். சிவகாசி தாலுகாவின் செங்கமலம்பட்டியில் உள்ள பரணி தீப்பெட்டி தொழிற்சாலையில் மேற்பார்வையாளராக இருந்த புகார்தாரர் பி டபிள்யூ டூ அதன் தொழிற்சாலைக்கு புதிய மத்திய கலால் பதிவுச் சான்றிதழை வழங்குவதற்காக விண்ணப்பித்து விண்ணப்பித்தார். மேல்முறையீட்டாளர் ரூபாய் முந்நூறு சட்டவிரோதமாக பணம் கோரினார் என்பது அரசு தரப்பு வழக்காகும். புகார்தாரர் லஞ்சத் தொகையை செலுத்தவில்லை. இருப்பினும் அவர் அழுத்தம் கொடுக்கப்பட்டு அச்சுறுத்தப்பட்டார். புகார்தாரர் குறிப்பிட்ட தொகையை செலுத்தாததால் சான்றிதழ் வெளியிடுவது தாமதமானது. இது புகார் அளிக்க வழிவகுத்தது. தகுதி வாய்ந்த அதிகாரி மத்திய கலால் மற்றும் சுங்க ஆணையர் பி டபிள்யூ ஒன் மேல்முறையீட்டாளர் மீது வழக்கு தொடர அனுமதி வழங்கினார். குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. விசாரணையின் முடிவில் சிறப்பு நீதிபதி சிபிஐ மேல்முறையீட்டாளரை குற்றவாளி என கண்டறிந்து தண்டனை விதித்தார். அதை உயர்நீதிமன்றம் உறுதி செய்தது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு தாக்கல் செய்யப்பட்டது. பகுத்தறிவு குற்றவாளி ஏற்கனவே அனுபவித்த தண்டனை வழக்கில் செயல்படும் பல்வேறு தணிக்கும் காரணிகள் மற்றும் சூழ்நிலைகளுக்கு போதுமான தண்டனையாக கருதப்படும் வழக்குகளை அணுகுவதிலும் கையாள்வதிலும் இந்த நீதிமன்றம் நிலையாக உள்ளது என்று பெஞ்ச் ஆரம்பத்தில் விளக்கியது. தண்டனை வழங்கும் செயல்முறையை வழிநடத்தும் கொள்கைகளை வெளிச்சம் போட்டு காட்டிய நீதிபதிகள் அமர்வு, நீதிமன்றங்களால் தண்டனை வழங்கும் செயல்முறை தண்டனை தடுப்பு அல்லது சீர்திருத்தம் போன்ற கோட்பாடுகளால் வழிநடத்தப்படுகிறது. தண்டனை வழங்குவதையும் அதன் பயன்பாட்டையும் விளக்க ஒவ்வொரு சிந்தனை பள்ளிக்கும் அதன் சொந்த நோக்கம் மற்றும் நோக்கம் உள்ளது. இந்த கோட்பாடுகளில் சீர்திருத்த அணுகுமுறை நவீன நீதித்துறை நீதித்துறைக்கு பெருகிய முறையில் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாகிவிட்டது. சீர்திருத்தம் என்பது எப்போது முற்போக்கானதாக கருதப்படுகிறது? தணிக்கும் சூழ்நிலைகள் இருக்கும்போது நீதிமன்ற தண்டனையை குறைப்பதில் சாய்ந்துவிடும். குற்றவாளி மீது அல்ல, குற்றத்தின் மீது கவனம் செலுத்தப்படும். தண்டனையை தேர்ந்தெடுக்கும் போது சமூகம் அமைப்பு குற்ற உணர்வை நேர்மறையாக வளர்க்கும். வழக்கின் உண்மைகளுக்கு வரும்போது மேல்முறையீட்டாளர் முப்பத்தி ஒரு நாட்கள் சிறை தண்டனை அனுபவித்ததை அமர்வு கவனித்தது. மேல்முறையீட்டாளர் எழுபத்தி ஐந்து வயது விதவை என்றும் அவர் தனியாக வசித்து வருவதாகவும் ஒரு பட்டியல் சாதியைச் சேர்ந்தவர் என்றும் நீதிமன்றம் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது. மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்து மாற்றங்களுடன் தண்டனையை உறுதி செய்த பெஞ்ச், மேல்முறையீட்டாளருக்கு வழங்கப்பட்ட தண்டனை அதன்படி உண்மையில் அனுபவித்த தண்டனையாக குறைக்கப்படுகிறது. அதே நேரத்தில் அபராதம் விதிக்கப்படுவதை ஆதரிக்க வேண்டும். மேல்முறையீட்டாளர் முதலில் விதிக்கப்பட்டதை விட இருபத்தி ஐந்து ஆயிரம் அபராதம் செலுத்த வேண்டியிருக்கும் என்று உத்தரவிட்டது. வழக்கு தலைப்பு கே பவுனம்மாள் எதிர் மாநிலம் காவல் ஆய்வாளரால் பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்டது. நடுநிலை மேற்கோள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐஎன்எஸ்சி பத்து பதினாலு. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.